ஒரே நாள்ல தளபதி செஞ்ச ரெண்டு சம்பவங்கள் தமிழக அரசியல் களமே சும்மா சூடு பிடிக்குது. சோ காலையில இருந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி கைப்பட எழுதின ஒரு லெட்டர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சம்பவம் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமாயிடுச்சு. சோ இப்ப இருக்க அரச கேள்வி கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. என்னைக்குமே பெண்கள் கூட ஒரு அண்ணனா நான் கூட நிப்பேன். சோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம் அப்படின்ட்டு தளபதி இன்னைக்கு அவர் கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதத்தை தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி நிர்வாகிகள் பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் கிட்ட கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. அனுமதி இல்லாம இப்படி பொதுமக்கள் கிட்ட நோட்டீஸ் கொடுத்ததா சொல்லி தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கட்சி நிர்வாகிகளை காவல்துறை கைது பண்ணாங்க. ஒரு கட்டத்துல கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்தையே கைது பண்ணிட்டாங்க காவல்துறை. இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பொதுச் செயலாளரை உடனே விடுதலை பண்ணணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்துல கழகத்தோட நிர்வாகிகள் களத்துல இறங்குனாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் ஆர் என் ரவியை தளபதி சந்திச்சு பேசினாரு. இந்த சந்திப்புல ஆளுநர் கிட்ட தளபதி வச்ச கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரண தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் அப்படின்ட்டு தளபதி ஆளுநரை சந்திச்சு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த ஆளுநர் சந்திப்புல தளபதி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரா. என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு அரசியல் பின்னணி இருக்கு, அதை முக்கியமா விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி கோரிக்கை வச்சிருக்காரு. இப்படி ஒரே நாளே தமிழக அரசியல் களத்தை தளபதி அனல் பறக்க வச்சிருக்காரு. இனிமேல் போக போக அரசியல் களம் இதை விட பயங்கரமா மாறப்போகுது. என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.